இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவில் இந்திய அரசு நிதி உதவியுடன் இருநூற்று எண்பது மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் தேசிய கிரிக்கெட் மைதானம் அமையவுள்ள பகுதியை ஆய்வு செய்தனர். இலங்கை வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஆனந்தபுரம் பகுதியில் தேசிய கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைவதற்கான பகுதியை மாவட்ட துடுப்பாட்ட சங்க தலைவர் வைத்தியர் உதயசீலன் தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். இந்திய அரசு உதவியுடன் இருநூற்று எண்பது மில்லியன் நிதி உதவியுடன் தேசிய கிரிக்கெட் விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது குறித்து அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தனர்.
அதனுடைய உத்தேச ஆரம்ப மதிப்பீடாக நாங்கள் இருநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய்க்கு அந்த மதிப்பீடை ஆரம்ப மதிப்பீடாக செய்திருக்கிறோம். இது ஆறு கட்டங்களுக்கூடாக கொண்டு போறதுக்காக இருக்கிறோம். தேவையான நிலப்பரப்பு இருக்கிறது. அதை மேலும் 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 அந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி விரிவுபடுத்தக்கூடிய வசதிகளும் அங்கே இருக்குது. அடிப்படையான கட்டமைப்புகளோட அதுக்கு இருநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் நாங்கள் ஆரம்ப மதிப்பீடாக ஒதுக்கி இருக்கிறோம்.